உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆகிய இந்த இரண்டு பெயர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒட்டுமொத்த மெய்யியல் இறையியல் உலகத்தையும் புரட்டி போட்ட இரண்டு பெயர்கள். அதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலம் சைவ வைணவ நெறிகள், சமயங்கள் அல்லது மதங்கள் என்று எந்த பெயர் வைத்தாலும் அவை மேலோங்கி நின்றாலும் கூட அவற்றிலும் இந்த வட வேத ஆரிய பிராமணியத்தினுடைய ஊடுருவல் ஆழமாக சென்றுவிட்டது. இதன் காரணமாக வட வேத ஆரிய பிராமணியம் முன்னிலைப்படுத்தக்கூடிய மனுஸ்மிருதியும் அந்த மனுஸ்மிருதி முன்னிலைப்படுத்தக்கூடிய பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்கு என்ற நான்கு வருணங்களும் நான்கு ஏற்றத்தாழ்வுகளும், இதில் சூத்திரன் சூத்திரனாகத்தான் இருக்க வேண்டும், ஒருபோதும் அவன் வைசியனாகவோ சத்திரியனாகவோ அல்லது பிராமணனாகவோ ஆக முடியாது என்கிற இது போன்ற அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஒடுக்குதல் இவையெல்லாம் அடிப்படையாக கொண்ட ஒரு விதிமுறைதான் மனுஸ்மிருதி என்பது. இந்த விதிமுறையை முன்னிலைப்படுத்தக்கூடியதுதான் வட வேத ஆரிய பிராமணியம். இந்த சைவ வைணவ நெறிகள் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு முன்பு இங்கு ஓங்கியிருந்தாலும் இவற்றுனில் இவற்றினுள்ளும் இந்த வடவேத ஆரிய பிராமணியத்தினுடைய மனுஸ்மிருதியினுடைய இந்த வர்ணாசிரமங்கள் ஆழ ஊடுருவிவிட்டன. இதன் காரணமாகத்தான் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கிட்டத்தட்ட அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் பிறக்கிறாங்க. பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு அறுபத்தொன்பது வரைக்கும் சைவத்தை உயர்த்தி பிடித்தவராகத்தான் இருக்கிறார். அதுவரை வேதம் என்ற சொல்லையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க பெருமானார். வேத பாடசாலை, வேத தர்மசாலை அப்படின்லாம் பெயர் வைக்கிறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு இந்த காலகட்டங்கள் வச்சுக்கலாம், அதாவது எழுபத்தி ஒன்றில் சத்தியஞான சபையை வடிவமைக்கிறாங்க. அதற்கு முன்பாக எழுபத்தி ரெண்டில் கட்டி முடிக்கிறாங்க. ஸோ அதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வேதம் என்ற சொல்லை மாற்றிடுறாங்க வள்ளல் பெருமானார். அதே போல் சைவத்தை விட்டு வெளியே வந்து விட்டதாக அறிவிக்கிறாங்க. தன்னுடன் தன் தன்னுடன் இருந்த சீடர்களை எல்லாம் பார்த்து, பார்த்தீங்களா ஒரு காலத்தில் நான் சைவத்தை எப்படி உயர்த்தி பிடித்திருக்கிறேன் என்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது எனக்கு அறிவு குறைச்சலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மகானாவது இன்னைக்கு இன்று வந்து ஆன்மீக மெய்யியலில் ஆட்டம் போடக்கூடிய ஒருவராவது தான் செய்த அது பிழை, எனக்கு அறிவு குறைச்சலாக இருந்துச்சு, அப்படி நினச்சிட்டேன், அப்படி நான் வந்து இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? வள்ளல் பெருமானார் ஒப்புக்கொள்கிறார், எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதி, சமயம், குலம், கோத்திரம், வருணம், ஆசிரமம் எல்லாவற்றையுமே விட்டால் மட்டும்தான் பெருத்த லாபம், இறையருள் என்கிற பெருத்த லாபம் கிடைக்கும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் முடிவுக்கு வந்து அதை எல்லாத்தையுமே விடுறாங்க. விட்டுட்டு தான் அதற்கு பிறகு சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்று தமது தாம் முன்வைத்த மார்க்கத்திற்கு, சுத்த சன்மார்க்கத்திற்கு அவர் பெயர் வைக்கிறாங்க. அடுத்து வள்ளல் பெருமானை எந்த இடத்துலையும் நான் தான் எல்லாம் கண்டுபிடிச்சேன்னு சொல்லவே கிடையாது. சன்மார்க்கம் என்பது பற்றி திருமந்திரத்தில் விளக்கம் காண்க அப்படின்றாங்க. சாகா கலை சாகா கல்வியை பற்றி திருவள்ளுவர் தேவர் பெருமானார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளின் முதல் பத்து குறள்களில் முதல் அத்தியாயத்திலேயே சொல்லியிருக்காங்க அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அதே போல் நான் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த இடத்துலையும் தம்மை முன்னிலைப்படுத்தவே இல்லை. அதே போல் நா நாய் ஈ என்று தன்னை வந்து பல இடங்களில் சொல்லிக்கிறாங்க. ஒரு இடத்துல இந்த நாய்க்கு பணம் எதற்கு என்றே அவர் சொல்கிறாங்க. எனவே எந்த இடத்திலையும் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாதவர் ஒரு மாபெரும் மகானாக திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இருக்காங்க. அவர் தன்னுடைய உருவத்தையோ புகைப்படத்தையோ சிலையையோ எங்குமே வைக்க அவர் அனுமதிக்கவில்லை. தன்னுடைய சிலையை கூட செய்து கொண்டு வந்த ஒருவர் அவர் மண் அவர் மண்ணில் செஞ்சு கொண்டு வந்தபோது அதை தட்டி கீழே விட்டுவிட்டு பொன்னாகும் மேனியை மண்ணாக்குகிறாயா என்று இந்த பொன்னார் மேனியனாகிய சிதம்பரம் நடராச பெருமானை அவர் குறித்து அப்படிப்பட்ட மேனியைப் போல இதை உருவாக்கி கொண்டிருக்கிறேன், இதனை வந்து மண்மேனியாக ஆக்குகிறாயா என்று கூறியதாகவெல்லாம் வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. ஆக மொத்தம் எந்த இடத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. அதே போல் தனக்கு தேவையான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் என்று இந்த இந்த ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு குடிசையை கூடிய குடிசையை கூட தன தன் பெயரால் எங்குமே பெருமானார் கட்டிக்கல. ஏனென்றால் அன்னைக்கு அவருக்கு கிடைக்கப்பெற்ற நூற்றி ஆறு ஏக்கர், இன்றைய அளவில் நூற்றி ஆறுலேருந்து நூற்றி பதினேழு ஏக்கர்னு சொல்கிறாங்க, எண்பத்தி ஒரு காணி நிலம். அதே போல் அன்று அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த நிதி உதவிகள் எல்லாமே நன்கொடை வசூல் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க பெருமானார். இப்படி அவ்வளோ பெரிய கட்டடங்கள் கட்டுவதற்கு அவ்வளவு தொகை இருந்தும் கூட இங்கு தனக்கென்று ஒரு சிறு குடிசையை கூட அமைத்து கொள்ளாமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் வரலாற்று பதிவாக பார்க்கிறோம். தர்மசாலையில் தான் தங்கியிருந்தார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஆளுமைகளை அவர் தன்னை எந்த இடத்திலுமே முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை முன்னிலைப்படுத்திக் கொள்வதும் என்னை வணங்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் நம் வரலாற்று பதிவுகளாக இருக்கிறது. இதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அடிப்படையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பார்வையில், மெய்ஞான பார்வையில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் வள்ளலாரை பார்க்காமல் தங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டியதைப் போல பலரும் பார்த்து தங்களுடைய குறைபாடுடைய மூளை, குறைபாட்டு சிந்தனையோடு நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரையும் பார்த்தால் அப்படி தான் தெரியும். சரிங்களா? இது நீங்கள் என்ன கண் கண் கண்ணாடி அணிந்து கொண்டு இந்த உலகத்தை பார்க்கிறீர்களோ அந்த வண்ணத்தில் தான் இந்த உலகம் தெரியும். இந்த அடிப்படை அறிவை நம்ம அதை வந்து உணர்ந்துக்கணும். அது ஜட்ஜு பலராமையர் என்று சொல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட நீதிபதியாக இருந்து சித்த மருத்துவத்தில் பல பேரிடம் கேட்டு புத்தகங்கள் எழுதிய பலராமையாவாக இருந்தாலும் சரி, தமிழுக்கு வந்து தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் யாராக இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பார்த்த பார்வையும் அவரை பற்றிய சிந்தனைகளும் அவர்கள் அணிந்திருந்த கண்ணாடி கண்ணாடியினுடைய வண்ணத்தையும் அவர்களுடைய சிந்தனையினுடைய அளவையும் தரத்தையும் தான் காண்பிக்கிறதே தவிர திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பற்றிய முழுமையான உண்மையான இயற்கை உண்மையான விளக்கத்தை தருவதாக இல்லை. எதற்காக இந்த அறிமுகத்தில் இதை சொல்கிறேன்னா, பல பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி சில காணொலிகளில் வந்து அவருடைய மறைவை பற்றி தவறாக எழுதிட்டுருக்காங்க. அவர் இந்த மறைமலை அடிகள் எல்லாம் ஏன் மறைச்சிங்க, பலராமையாக ஏன் மறைச்சிங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதற்கு ஏற்கனவே மேலோட்டமாக இரண்டு மூன்று காணொலிகள் போட்டிருக்கோம். இன்னும் ஆழமாக அதை பற்றி நம்ம போகலை. என்ன காரணம்னா, அது போன்ற காணொலிகளை வெளியிடக்கூடியவர்களுக்கு நாம் ஏன் விளம்பரம் தர வேண்டும் என்கிற முதல் நோக்கம். பொதுவாக அவர்களை போன்றவர்களுக்கு நாம் பதிலளிப்பதில்லை. காரணம், பதிலளிப்பது நம்ம வேலையும் கிடையாது. என்னென்னா, ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி வந்து கையில் மொபைல் ஃபோன் இருக்குது, ஊடகத்தினுடைய சமூக ஊடகத்தினுடைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, எல்லோருக்குமே தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை இருக்குது. ஆனால் அது தவறான பிழையான கருத்துக்களாக போகும்போது மட்டும்தான் நம்ம என்ன சொல்ல வரோம், அது தவறான பிழையான கருத்து. எனவே வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடியவர்கள், ஆய்வு செய்யக்கூடியவர்கள், அவரை வந்து அந்த ஞான சபைக்கு வந்துட்டு போகிறவங்க, தயவுசெய்து நீங்கள் இதில் குழம்பி விடாதீர்கள். அவரவர்கள் அவரவருடைய சிற்றறிவு கிட்டியது போல தாங்கள் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இறைவரை வந்து கண்ணுக்கு தெரியாத கடவுளை வந்து இறைவராக வணங்கக்கூடிய இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத ஒன்றை பேயாக எண்ணி அச்சப்படக்கூடியவங்க இருக்காங்க. ஸோ இது பாம்பாகவோ கிளையாகவோ பார்த்தா என்னவா இருக்கும், விழுதாகவோ கிளையாகவோ பார்த்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பழமொழிகள் இருக்குது. ஸோ அவரவர்கள் பாணியில் இதை பார்க்குறாங்க. இதற்கு சான்று ஆவணங்களாக இவர்கள் வைக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களை தான் வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக பலராமையர் எழுதிய எழுத்து, அதே போல் இவர் வந்து யார் நம்ம மறைமலை அடிகள் எழுதிய நாட்குறிப்பு என்கிற அந்த எழுத்துகள். சரி, இந்த எழுத்துக்களெல்லாம் நம்புகிற நீங்கள் நீங்கள் ஏங்கையா வந்து அருட்பிரகாச வள்ளல் பெருமானாருடைய அவருடைய எழுத்துக்களை நம்ப மாட்டேன்றீங்க? சரி, நான்காம் ஐந்தாம் திருமுறைகள்லாம் நான்கு திருமுறைகள் தான் வெளியிட்டாங்க. அப்புறம் ஐந்தாம் ஆறாம் திருமுறைகளில் பிற்காலத்தில் வெளியிட்டாங்க. இடைச்சல்கள் ஏதாவது இருக்காதா அப்படின்னாங்க. சரிப்பா, அது ஃபார் the argument சேக், ஒரு வாதத்திற்காக அப்படி இருக்குன்னு எடுத்துக்கொண்டாலும் கூட உரைநடை பகுதி அதில் வந்து அப்படி சொல்லி, உரைநடை பகுதி என்பது நாம் ஏற்கனவே பல முறை குறிப்பிட்டிருக்கோம். திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலோ வள்ளலாரோடு உடன் இருந்தவர்கள் அல்லது அவரது உரையை கேட்டவர்கள் அவர்கள் அப்பப்போ ஒரு குறிப்பாக எழுதி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் போய் வந்து தொகுத்து வந்து வாங்கி தொகுத்து தான் உரைநடையாக போட்டிருக்காங்க. உரைநடை என்று அங்கே வந்து வள்ளல் பெருமானாரே அதுக்கு பிறகு அதை அவரோட சீடர்களை உட்கார்ந்து தனி நூலாகலாம் போட்டு வைக்கல, சரிங்களா? இப்போ அவரவர் வந்து ராம ராமலிங்க வள்ளல் பெருமானார் பேசும்போது எழுதுகிற குறிப்பு தான் அந்த உரைநடைங்கிறது. அவர் சொன்னதிலிருந்து முழுசாக அவங்க காதில் கேட்டாங்களான்னு தெரியாது, அது இவர்களுக்கு புரிந்ததா என்று தெரியாது. ரெண்டாவது ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள், அதுவும் குறிப்பாக நீங்கள் கடைசி ஒரு பத்து ஆண்டுகள் வச்சுக்கலாங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு, அந்த கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் அப்படின்னு வச்சுட்டா கூட அந்த காலகட்டத்தில் ராமலிங்க வள்ளல் பெருமானார் பேசிய அத்தனையுமே இதில் வந்து குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறதா, உரைநடையில் இடம்பெற்றிருக்கிறதா அப்படின்னா கிடையாது. சில குறிப்புகள் இருக்குது. அதிலே வந்து பெருமானார் சொன்னது வந்து அவர் என்ன பொருளை சொன்னாரோ அப்படியே அவர்கள் எழுதினார்களான்னு தெரியாது, அவர் சொன்ன அந்த அளவை இப்படியே எழுதினார்களா என்று தெரியாது. அவரவர்கள் அவரவருடைய காதில் என்ன விழுந்ததோ அதை எழுதி வச்சிருக்காங்க. எனவே அதுவும் ஒரு முழுமையான ஆவணங்கள் அல்ல. ஆனால் அவற்றையெல்லாம் நாம் எப்படி வந்து உறுதி செய்து கொள்ளலாம்னா, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தன்னுடைய பாடல்களில் சொல்ல எழுதி தன் கைப்பட எழுதியிருக்கக்கூடிய ஆவணங்கள், இந்த உரைநடை ஆவணங்கள், பெருமானாரை பற்றி பல்வேறு தரப்பினரும் செய்த ஆய்வுகள், அவரை பற்றி வந்த செவிவழி செய்திகள், அதே போல் இருக்கக்கூடிய ஞான சபை உள்ளிட்ட அந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த தோற்றங்கள், அவற்றினுடைய நோக்கங்கள், இவற்றையெல்லாம் நம்ம ஒவ்வொரு முறையும் ஒப்பிட்டு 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 பார்க்கும் பொழுது இவற்றுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் அதில் இருக்கக்கூடிய முரண்களையும் இப்படி தான் பார்த்து வந்து நம்ம ஆராய முடியும். ஏன்னா இருநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த ஒருத்தர். ஸோ இது இதுதான் ஆய்வுகளாக இருக்கணும். பொதுவாக வந்து ஆய்வுகள் என்பது எப்படி இருக்கணும்னா, நாம் ஒரு ஒரு தேடலோடு போகணும். இப்போ எடுத்துக்காட்டாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இறுதி நாட்களில் என்ன நடந்தது அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வியோடு அணுகி ஆய்வு செய்தால் அதில் நமக்கு பிடித்தமான அல்லது பிடிக்காத இது கூட வரலாம் ஆய்வில். ஆனால் ஆய்வினுடைய இலக்கு, ஆய்வினுடைய தலைப்பு எப்படி இருக்கணும்? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெரு பெருமானாருடைய இறுதி நாட்கள் என்ன நடந்தது அப்படிங்கிற தலைப்பில் போனால் பரவாயில்ல. இவர்கள் செய்யக்கூடிய ஆய்வுகளெல்லாம் அது புத்தகங்கள் உள்ள, கூகுளில் உள்ள, யூடியூப்களில் உள்ள பல பேர் பேசிய எழுதியவற்றெல்லாம் அதிலும் நெகட்டிவாக எதிர்மறையாக இருக்கக்கூடியவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு தாங்கள் ஒரு முன்முடிவோடு ஒரு ஒரு ப்ரீடாமினேட்டட் டெசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இதுதான் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. அதை வந்து இவர் இறந்தார் அல்லது கொலை செய்யப்பட்டார் அல்லது தற்கொலை செய்யப்பட்டார் என்கிற இந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாம் அதுக்கு வந்து தேடணும் அப்படின்னா அதற்கேற்ற சாதகமான அம்சங்களை எல்லாம் ஒட்ட வைத்து ஒரு புனையப்பட்ட ஒரு கற்பனை கதையாகத்தான் இருக்குமே தவிர இது ஆய்வு முடிவோ புலனாய்வு முடிவாகவோ இருக்காது.
ஆய்வு முடிவுகள், புலனாய்வு முடிவுலாம் இறுதியில் என்ன நடந்தது என்பதை இரண்டு தரப்புலையுமே சாதக பாதகங்களை அலசணும். இது ஒருதலை பட்சமான ஒன்று ரெண்டு பேர் எழுதிய எழுத்துக்களை மட்டும் வைத்துக்கொண்டு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எழுதிய அந்த எழுத்து ஆவணங்களை எல்லாம் அலட்சியப்படுத்திவிட்டு அவையெல்லாம் இடைச்செருகல் இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு இவங்க போகிற போக்கில் ஒரு சேற்றை வாரி இறைப்பது போல இறைத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது அடிப்படை. இப்போது நம்ம என்ன கேள்வின்னா, சரிங்க, ஆறாம் திருமுறை உங்களுக்கு வந்து சிரமம், இடைச்செருகல் இருக்கலாம். ஐந்தாம் திருமுறையில் வந்து அவர் அப்படி பேசிட்டார். சரி, அகவல் அப்படின்னு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தன் கைப்பட எழுதியிருக்கார். அந்த கைப்பட எழுதிய ஆவணம் இன்றும் அங்கே சத்திய தர்மசாலையில் வைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகள் கொண்ட அந்த ஆவணம் தமிழினுடைய மிகப்பெரிய ஒரே ஒரு பாடல், அதை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகளில் எழுதப்பட்ட ஒரே பாடல் தமிழில் வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இயற்றிய அந்த அகவல் மட்டும்தான், அருட்பெருஞ்சோதி அகவல் மட்டும்தான். தமிழுடைய வரலாற்றிலேயே இப்படி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகள் கொண்ட மிகப்பெரிய ஒற்றை பாடல் கிடையவே கிடையாதுங்க. அதை எழுதியிருக்கார். அதில் எங்காவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாசிச்சிங்களா? அதையே அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வாசித்தது உண்டா? அந்த பொருள் புரிய புரிஞ்சுதா? ரெண்டாவது, பல பேர் இப்போது பலராமையா அவரே என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய நூல், அந்த நூல் வந்து ஏதோ கிடைக்கல, நாங்கள் இலங்கையெல்லாம் தேடி பிடிச்சோம் அப்படின்லாம் பில்டப் பண்ணாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் குப்பை மாதிரி கிடக்குது. அது தமிழ்நாட்டிலே கிடைக்குது. எனக்கே வந்து எங்கிட்ட இல்லை, ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அனுப்பிச்சி வச்சிட்டார். ஸோ அதில் நம்ம வந்து பார்த்தபோது இவர்கள் முழுக்க முழுக்க அந்த நூலிலிருந்து தங்களுக்கு சாதகமான அம்சங்களை எடுத்துக்கொண்டு உளறி கொட்டியிருக்காங்க. அவரே உளறியிருக்கார், அவரே பிதற்றி இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். உளறல் என்பதோட பிதற்றல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு பிதற்றலை வந்து இவர்கள் ஆவணமாக்கி அதை நிரூபணமாக்கி நாங்கள் நிரூபித்து விட்டோம் என்பதை போல ஒரு பொய்யான, ஒரு மிக மூடத்தனமான, ஒரு அறிவற்ற தன்மையோடு செயல்பட்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இதை நம்புவதற்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போது இதில் என்ன ஒரு சின்ன எடுத்துக்காட்டை மட்டும் சொல்கிறேன். பலராம் ஐயா அதனுடைய என்ன சொல்கிறாருன்னா முன்னுரையில், எனக்கு தமிழ் படிப்பதற்கான வாய்ப்பே கிடைக்கல, நான் ஆங்கிலம்தான் படித்தேன். அதே போல் தமிழ் எனக்கு வந்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கல. நீதிமன்றத்தினுடைய நான் பணியாற்றிய மாவட்ட நீதிமன்றங்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் வாதாடுவாங்க, உரையாடுவாங்க. எனவே எனக்கு ஆங்கிலம் தான் தெரியும். தமிழ் எனக்கு வாசிக்கவோ எழுதவோ சரியாக வராது. நிகண்டுகள் என்று சொல்லக்கூடிய டிக்ஷனரியை வைத்து கொண்டு தான் எல்லாவற்றையுமே நான் ஆராய்ந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த நூலை, அதாவது வள்ளலாருடைய அவர் வந்து சித்தியா மரணமா, வள்ளலார் மறைவு சித்தியா மரணமாங்கிற தன் நூலில் முகப்புலேயே இப்படி சொல்கிறார், எனக்கு தமிழே வந்து எழுத படிக்க தெரியாது. ரெண்டாவது, இந்த நூலை கூட நான் ஒருத்தருடைய து என்னுடைய மாணாக்கர் போல இருந்த ஒருவருடைய துணை இல்லாமல் ஒரு பக்கம் கூட என்னால் எழுதியிருக்க முடியாது. அதுவும் ஆறு மாத காலம் அடித்தடித்து திருத்தி திருத்தி எழுதினோம் அப்படின்லாம் சொல்கிறார். ஆனால் அதில் அந்த நூலில் வள்ளல் பெருமானார் வந்து தமிழுக்கான விளக்கத்தை பற்றி இத் இத்து கூட்டல் ஆ, இம்மு கூட்டல் இ இல் என்கிற விளக்கத்தை கொடுத்துருக்காரு இல்லைங்களா? இதுக்கு அவர் வந்து எழுதுறார், இந்த மாதிரி வந்து வள்ளல் பெருமானார் தமிழுக்கு இப்படிலாம் எழுதுறாரு அப்படின்றார். ஐயா, உங்களுக்கு தான் தமிழே தெரியாதே, தமிழே வாசிக்க தெரியாதே, நீங்கள் சொல்ல சொல்ல யாரோ எழுதியிருக்காங்க, அப்போ நீங்கள் தமிழுக்கான விளக்கத்தை நீங்கள் வந்து அந்த இலக்கண இலக்கியங்கள் அறிஞ்சிருக்கீங்களா? அறியாமல் அருட்பிரகாசர வள்ளலார் வள்ளல் பெருமானார் சொன்னதில் வந்து பிழை இருக்கிறதா சொல்கிறீங்களே. இது அவர் மிக ஒரு, நான் சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஒரு மிக அற்பத்தனமான ஒரு பார்வையில் தான் அந்த பலராமையா அந்த நூலை எழுதியிருக்கார். என்ன சொல்கிறாரு? தமிழ் தமிழ்னு சொல்கிறாரு, தமிழராக தன்னை காட்டிக்கொள்கிறார் ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அருட்பெருஞ்சோதி அது உள்ளிட்ட வடமொழி சொற்களை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாரு அப்படின்னு ஒரு சிறுபிள்ளைத்தனமான குற்றச்சாட்டை வைக்கிறார். சரிங்களா? அப்போ இருந்து மணிப்புரவாள நடை என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதம் தமிழெல்லாம் கலந்த ஒரு நடையாக இருக்குது. இன்றைக்கி எப்படி நம்ம வந்து தங்கிலீஷில் பேசுகிறோம், ஈவே ராமசாமி பெரியாருக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழை வளர்த்திருக்க வேண்டிய ஈவே ராமசாமி அவர் என்ன பண்ணார்? அவர் ஆங்கிலத்தை வளர்த்து விட்டுட்டு போனார். ஸோ நம்ம சமஸ்கிருத திணிப்பு அதிலிருந்து மீண்டு தமிழுக்குள்ளே வரலாம் அப்படின்னு தமிழர்கள் பார்த்திருந்த நேரத்தில் அழகாக ஈவே ராமசாமி என்ன பண்ணார்? ஆங்கிலத்தை நோக்கி நம்மை மடைமாற்றி விட்டுட்டார். அதனால் இன்று வந்து நம்ம பேசக்கூடிய ஆங்கில சொற்கள் கலக்காமல் இன்றைக்கி நான் பேச முடியாத நிலையில் வந்து நம்மை தமிழர்களை அப்படி நம்மை ஆழ்த்தி விட்டார்கள். ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது தான் எல்லோருக்கும் புரியும் வகையில் எளிமையாக தந்தவர் தான் ராமலிங்க வள்ளல் பெருமானார். பல்லாயிரம் ஆண்டு காலமாக நம்முடைய நெறிகளில் ஆன்மீகத்தில் மெய்யில் இருந்தவற்றையெல்லாம் தொகுத்து எளிமையான சொற்களால், எளிமையான புரியும் வகையில் சொற்களால் பாடியவர் எழுதியவர் தான் ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதுதான் முதல்ல அவருடைய சிறப்பே. கிட்டத்தட்ட சிலப்பதிகாரத்திற்கு பிறகு உரைநடையை எளிமையாக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான். அந்த உரைநடையை பின்பற்றித்தான் எல்லோருமே இன்றைக்கி எழுதுகிறாங்க. இன்று கவிஞர் வாலி கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பாடலை நான் வந்து எடுத்து தான் நிறைய பாடல்கள் கையாண்டிருக்கிறேன். கண்ணதாசன் அவருடைய பாடல் எடுத்து கையாண்டிருக்காரு. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை ஒரு மேடையில் மெல்லிய பூங்காற்று என்கிற சொல்லை வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்தான் எடுத்திருக்காரு. இப்படி பல கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கட்டுரையாளர்களுக்கும் முன்னுதாரணமாக இருந்த தமிழை எளிமைப்படுத்திய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் மீது இப்படிப்பட்ட ஒரு அற்பத்தனமான குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். நான் ஆங்கிலத்தை கலந்து பேசுகிறோம், இவர் பிற்காலத்தில் இவர் என்னமோ தமிழில் நடுவம்னு வச்சுருக்காரு, தமிழ் தேசியமெல்லாம் பேசுகிறாங்க, அதே போல் தமிழர் பெருமையெல்லாம் பேசுகிறாங்க, இவர் ஏன் ஆங்கிலம் கலந்து பேசுகிறாருன்னு நாளைக்கு கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? அது போல தான் நாங்கள் வந்து தனித்தமிழில் பேச ஆயத்தமாக இருக்கோம். எத்தனை பேருக்கு இந்த காலகட்டத்தில் புரிய போகிறது? இதுலேயே நீங்கள் வந்து கலந்து பேசினாலே புரியாத பல பேர் இருக்காங்க. இந்த காணொலிகளை வெளியிடக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு சங்கம் ஒன்று இருக்குது பாருங்க. அதை சேர்ந்தவர்கள் வந்து பல பேர் நம்மகிட்ட வந்து பின்னோட்டு விடுறாங்க. ஒருத்தனுக்கு கூட தமிழ் எழுத தெரியலங்க. அது எழுதினவன் பூரா தப்பு தப்பாக எழுதுறான், எல்லாம் ஆங்கிலத்திலேயே தமிழை எழுதுறானுங்க.
தமிழையும் தப்பு தப்பாக எழுதுறானுங்க. இப்படிப்பட்ட கூட்டம்தான் அது தங்களை தமிழருக்கான ஒரு சங்கம் போல அது வந்து பெயரை வைத்துக்கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு ஊரையும் ஏமாற்றிட்டுருக்காருன்னு பார்க்கிறோம். எனவே தமிழினுடைய நிலைமை இப்படி இருக்குது. ஆனால் தமிழ் அழிக்க முடியாதது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ் என்கிற சொற்கள் அழிக்க முடியா அழிக்கவே முடியாதது. ராமலிங்க வள்ளல் பெருமானார் தமிழ் என்பது சிவா அனுபூதியை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்றார். இதற்கு வந்து பலராமையா சொல்றாரு, அப்போ நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் போன்ற வெளிநாட்டுக்காரங்கள்லாம் சில வெளிநாட்டுக்காரர்களை பேர் சொல்லி அவர்களும் அடைந்திருக்கிறார்களே அப்படின்னாரு. அவங்க சிவானுபூதி அடைஞ்சாங்களாங்கய்யா அப்படிங்கிற கேள்வி அன்னைக்கு யாருமே பலராமையா கிட்ட கேட்காம விட்டுருக்காங்க. அதனால் அவரும் பைத்தியகாரத்தனமாக உளறி கொட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சிவானுபூதியை கொடுக்கக்கூடிய மொழி ஒலி, மொழின்னு கூட சொல்லலை வள்ளல் பெருமானார், ஒலி அப்படிங்கிறாங்க. ஆக அந்த ஒலி என்பது தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம மேலோட்டமாக பார்த்து இது போல் நான் சொல்ல திருவோரத்தில் நின்று கொண்டு விமர்சனங்களை வைப்பதை போல விமர்சனங்கள் வைக்கக்கூடாது. இது அறிவார்ந்த தளத்தில் வந்து பார்க்க வேண்டியது, சிந்திக்க வேண்டியது. தமிழ் ஒலி என்று அவர் சொல்லக்கூடியதெல்லாம் என்ன அப்படின்னு நீ ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கணும். எல்லாவற்றையெல்லாம் வெளிப்படையால் வள்ளல் பெருமானார் வந்து அதை வந்து அவர் சொல்கிறார், முன்னாடியெல்லாம் மறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அதை க இறைவரை பற்றிய ரகசியங்களையும் இறைவரை பற்றி அடையக்கூடிய இருக்கக்கூடிய தடைகளை தான் அவர் சொல்கிறாரே தவிர தான் எல்லாவற்றையுமே எடுத்து வந்து வெளியில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அதை இந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மெய்யியலாளுடைய கடமை, ஒவ்வொருடைய ஆய்வறிஞருடைய கடமை. முன்தேகத்தில் எல்லா விதமான பாவங்களையும் எல்லா விதமான குற்றங்களையும் செஞ்சுட்டு வந்து இந்த தேகத்தில் இந்த உடம்புல வந்த உடனே இறைவர் வந்து தனக்கு எல்லாம் கொடுத்துடணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய மூடத்தனம். நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜட்ஜு பலராம ஐயா மாவட்ட நீதிபதியாக இருந்திருக்காங்க. அவர் வந்து சொல்கிறாரு, அவர் தன்னோடு அவர் அவருடன் கூட இருந்தவர்கள் எல்லாம் மரணமடைந்து விட்டார்களே, அவர்களையே ஏன் காப்பாற்ற முடியவில்லை? ஒரு ஞானியோடைய இருக்கக்கூடியவர்கள் ஊழ்வினைகள்லாம் போக வேண்டும் அல்லவா அப்படின்றார். எப்படியா ஊழ்வினை போகும்? நீ போன பிறவியில் ஒரு லட்சம் பேரை கொண்டுட்டு வந்திருப்ப. இந்த பிறவியில் ஒரு தேகத்தை எடுத்து ஒரு ஞானியினுடைய தொடர்பு உனக்கு எப்படியோ கிடச்சி போயிருக்கும். அந்த ஞானிகிட்ட போனோன்னே ஒரு லட்சம் பேரை கொன்றவனுடைய கொலைபாதக செயலெல்லாம் அப்படியே வந்து மன்னிக்கப்பட்டு விடுமா? அந்த உயிர்கள் திரும்ப உன்னை தாக்காதா? ஆக நீங்கள் எவ்வளவு பிறவிகள் எடுத்தாலும் அந்த பிறவிகளெல்லாம் நீங்கள் வந்து முன்தேகத்தினுடைய வாசனைகளையெல்லாம் முழுவதுமாக அகற்றிவிட்டு அகற்றினால் மட்டும்தான், முழுவதுமாக புதிய பாவச்ச பாவப்பதிவுகள் ஏதும் பதிவாகாத போதுதான் நீங்கள் அடுத்த நிலையை நோக்கி போக முடியும். இதற்குள்ள பல பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். இப்படி ஏராளமான தன்முரண்கள் உள்ளதுதான் பலராம ஐயாவுடைய அந்த பிதற்றல். அதை வைத்துக்கொண்டும் மறைமலை அடிகளை வைத்துக்கொண்டும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரு சாதாரண இந்த உலகத்தரத்தில் இருக்கக்கூடியவர்களை, உலக தன்மையில் இருக்கக்கூடியவர்கள், உலகியல் பார்வையில் பார்க்கக்கூடியவர்களே திருவூர் பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பக்கம் வராதிங்க. என்ன காரணம்னா அவர் வந்து ஞானத்தினுடைய உச்சம். ஆயிரம் ஆண்டு காலமாக களப்பிரர் காலத்திலிருந்து முழுவதுமாக மறைக்கப்பட்டு அதற்கு பிறகு ஏற்கனவே குறிப்பிட்டது போல சைவ வைணவ நெறியில் வடவேத ஆரிய ஊடுருவல் நிகழப்பெற்ற பிறகு அதையெல்லாம் தகர்த்திருந்து மீட்டெடுத்து தமிழர் என்பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி, மதம், குலம், கோத்திரம், ஆச்சாரம், வர்ணம் கிடையாது என்று ஆணித்தரமாக நிரூபித்து உறக்கச் சொல்லிய அந்த பேரறிவாளர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி உங்களைப் போன்ற அல்லது உங்களுடைய சார்புடையவர்களைப் போன்ற சூரியனை பார்த்து குலைத்து கொண்டிருக்கக்கூடிய திருநாய்கள் என்று சொல்லக்கூடியவற்றை ஓரளவுக்கு விரட்டலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். அதுக்கு மேலே மீண்டும் மீண்டும் குலைத்து கொண்டிருந்தால் மக்களே விரட்டுவார்கள் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்பவரை பொறுத்தவரையிலும் தமிழர்களுடைய வாழ்வியலுடைய திருப்புமுனை, தமிழர்களுடைய முன்னெத்தியேர், தமிழர்களை தன் விரல் பிடித்து கரம் பிடித்து அடுத்த நகர்வுக்கு அழைத்து சென்ற மிகப்பெரிய ஒரு மகான், ஒரு ஆசான், ஒரு மெய்குரு என்பதை இந்த காணொலி வாயிலாக நாம் பதிய வைத்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.